திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிய காங்கிரஸ், ஸ்டாலின் அதிர்ச்சி பரபரப்பு. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். நான் நிகழ்ச்சிக்கு வரும்போது காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவசர அழைப்பால வெளியே சென்று விட்டார். அவர் கடைசி வரை வரமாட்டார் போல என நினைத்து விட்டோம். நிகழ்ச்சிக்கு கூட்டணிக்கு அல்ல, காங்கிரஸ் திமுக கூட்டணியை விட்டு போகாது என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு. 2026 சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழல்ல கூட்டணி தொடர்பாக பல்வேறு யூகங்கள் நிலவி வருது. காங்கிரஸ் கட்சி தவெகவுடன் கூட்டணியில் சேரப்போவதாகவும் யூகங்கள் கிளம்பி வருகின்றன. இந்நிலையில் இந்த யூகங்களுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் செல்வ பெருந்தொகையை மேடையில் வைத்துக்கொண்டே பதிலளித்தார். சென்னை தியாகராய நகரில் இன்று செந்தில் வேல் எழுதிய திராவிடம் 2.0 ஏன் எதற்கு என்கின்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு இந்த நூலை வெளியிட்டு உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் பங்கேற்றாங்க. இந்த நிகழ்ச்சியில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நீதி கட்சி தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இந்த விழா நடைபெறுவது கூடுதல் சிறப்பு. நிகழ்ச்சி அழைப்பிதழ என்ன பெயரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பெயரும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பெயரும் போடப்பட்டிருந்தது. ஆனால் இங்கு நானும் அன்பில் மகேஷும் நிகழ்ச்சிக்கு வரும்போது செல்வ பெருந்தொகை கிளம்பிவிட்டார். நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பே வந்து அவசர அழைப்பு காரணமாக மீண்டும் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். நிகழ்ச்சி தொடங்கி அனைவரும் பேசி கொண்டிருந்தாங்க. கடைசி வரை இவர் வரமாட்டார் போல என நினைத்து விட்டோம். நிகழ்ச்சிக்கு கூட்டணிக்கு அல்ல, இவர் வருவாரா மாட்டாரா? பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் உதயநிதி அப்செட், செல்வ பெருந்தொகை ஆப்சன் என தலைப்பு எல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. கடைசியில் அவர் சரியான நேரத்தில் வந்து அதற்கும் வழி இல்லாமல் செஞ்சிட்டாரு. திமுக எனும் இரும்பு கோட்டை கூட்டணியில் ஒரு சில விரிசல் ஏற்பட்டு விட்டதா என்று சங்கிகள் காத்து கொண்டிருக்கிறாங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணியை விட்டு போகாது, பாஜகவை எதிர்கொள்ள இந்தியாவிற்கே முதல்வர் ஸ்டாலின் தான் முன்னோடி. தேர்தல் சமயத்தில் தமிழ்நாட்டுக்கு வரும் பிரதமர் மோடி கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது 8 முறை தமிழ்நாட்டிற்கு வந்து சென்றார். இருப்பினும் தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தது ஒரே ஒரு முட்டை. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வழிகாட்டியா இல்லை, பாஜகவை எப்படி எதிர்கொள்வது என்று இந்தியாவில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கார். திராவிட மாடல் திட்டங்கள் இந்தியாவிற்கு முன்மாதிரியாக இருக்குது. தேர்தல் ஆணையம் சுதந்திரமான ஒரு அமைப்பாக இருந்தது என்று அது பாஜகவோட கைப்பாவையாக இருக்குது. நாடே பேராபத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கு. குறிப்பாக சிறுபான்மையர் பெண்கள் வாக்குகளை நீக்க முயற்சி செஞ்சுட்டு வராங்க. எதிர்கட்சியான அதிமுக இதை ஆதரிக்கின்றது. பாஜகவுக்கு நாடு முழுவதும் பல மாநிலங்களில் அடிமைகள் இருக்கலாம். ஆனால் நம்ம ஊரில் இருப்பது போல் அதிமுக போல் கடைந்து எடுத்த அடிமைகள் அவருக்கு எந்த மாநிலத்திலும் சிக்க மாட்டார்கள். பாஜகவின் நம்பர் 1 அடிமை நாங்கள் தான் என்று நிரூபிக்க வழக்கு தொடர்ந்திருக்காங்க.
ஒரு புறம் தமிழ் மீது அக்கறை உள்ளது என்று கூறும் பிரதமர், இன்னொரு புறம் தமிழ் படிக்கக்கூடாது என்பதற்காக இந்தி மற்றும் சமஸ்கிருத மொழி திணிப்பில் ஈடுபட்டிருக்காரு. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழகத்திற்கு 2500 கோடி ரூபாய் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகளாக என்ன செய்தார்கள் மோடி? கடந்த 10 ஆண்டுகளில் 150 கோடி தமிழ் வளர்ச்சிக்கு மத்திய அரசு வழங்கியிருக்கு. ஆனால் 2400 கோடி ரூபாய் சமஸ்கிருத மொழிக்கே வழங்கியிருக்கு. இதுதான் மோடியின் தமிழ் பாச நாடகம். இந்த அநியாயத்தை நாம் தட்டி கேட்க வேண்டும், தடுத்தாக வேண்டும். இதற்கு நம் கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் 2026 சட்டமன்ற தேர்தல். தேர்தலுக்கு இன்னும் முழுமையாக 4 மாதங்கள் கூட இல்லை. பாசிஸ்டுகளுக்கு எதிராக ஒவ்வொரு ஊரிலும் கிராமத்திலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கழக உடன்பிறப்புகள் போராடுவார்கள். இந்த ஜனநாயக போரில் நம்முடைய கொள்கைப்படை நிச்சயமாக வென்று காட்டும். தமிழகத்தில் குறைந்தது 200 சட்டமன்ற தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என பேசியிருந்தார் எதிர்க்கட்சி தலைவர். கண்டிப்பாக ஸ்டாலின் இம்முறை மண்ணை கவ்வுவார். அதை நீங்கள் வேடிக்கை தான் பார்க்க போகிறீங்க. ஸ்டாலின் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காமல் தவிப்பார். காங்கிரஸ் கூட்டணி கண்டிப்பாக tvkவோட இணைய போகுது என சொல்லப்பட்டு வருகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்க.